கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளை, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 2ஆம் அதிகாரத்திலே 10வது வசனம். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். எனது அருமை கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே ஆண்டவருடைய பிறப்பை குறித்து அதில் சொல்லப்பட்ட வசனங்களை குறித்து 4 நற்செய்தி நூல்களில் இடம்பெறுகிற பிறப்பின் செய்தியை இந்த காணொலி மூலமாக அடியோனு கொடுத்த ஞானத்தின் பிரகாரம் அதை நாம் சிந்தித்து வருகிறோம். இந்த வசனம் நாம் அதிகமாக இந்த மாதத்திலே திருச்சபை கடைபிடிக்கின்ற கேரல் ரவுண்ட்ஸிலே அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை. தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், எல்லா ஜனத்துக்கும், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஜனத்துக்கு உண்டான செய்தி அல்ல, ஒரு பொதுவான செய்தி, எல்லாருக்கும் உண்டான செய்தி. அது யாருக்கு? யாரெல்லாம் பயந்து நடுங்கி எங்களுக்கு வாழ்வே இல்லை என்று ஏங்கி கொண்டிருக்கிறார்களோ, பயத்தில் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு உண்டான செய்தி. முதல் செய்தி, பயப்படாத இருக்கணும். இந்த உலகத்துக்கு அவர் பிறந்து விட்டார் என்ற செய்தி யாருக்கு என்றால், வாழ்க்கையிலே பயந்து நடுங்கி இருக்கிற மக்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கிற செய்தி, அதுதான் நற்செய்தி என்ற அடிப்படை உண்மையை, சிந்தனையை லூக்கா இந்த 2:10 பதிவு செய்கிறார். அப்போ இந்த உலகத்திலே யாரெல்லாம் எனக்கு வாழ்வே இல்லை என்று பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, என்னாகுமோ ஏதாகுமோ என்று அச்சம் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் இந்த 2024ஆம் ஆண்டிலே இந்த டிசம்பர் மாதத்திலே இயேசு கிறிஸ்து அவர் பிறந்து விட்டார். அப்படிப்பட்ட நற்செய்தி எல்லா மக்களுக்கும், அதுவும் பயந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு நற்செய்தி, வாழ்க்கையில் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம் என்ற உறுதி தருகிற நற்செய்தி. நாம் இந்த உலகத்தில் எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போகிறோம்? தேவையில்லாத காரியங்களுக்கு பயந்து நடுங்கி வாழ்க்கையை நாம் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நேரத்திலே பயப்படாதிருங்க, இயேசு எம்பெருமான் இந்த உலகத்திலே பிறந்து விட்டார். அதுதான் தேவதூதர் மூலமாக அன்று அறிவிக்கப்பட்டது. இன்று காணொலி மூலமாக நான் அறிவிக்கிறேன், நீங்கள் வாழ்க்கையில பயப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்து உங்க உள்ளத்திலே இல்லத்திலே பிறந்திருக்கிறார். தைரியத்தோடு வருகின்ற புதிய ஆண்டை மேற்கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.